இப்போது சமீப காலமாக இந்து ராஷ்டிரா வரப்போகிறதா ரொம்பவும் சங்கிகள் ரொம்ப குதூகலித்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இந்த புலந்தர் ஷஹர் ஊபியில் ஒரு கோவிலுக்கு பூஜை செய்ய சென்ற பெண்ணை பக்கத்து வீட்டு பெண் உள்ளே அடைத்து வைத்தார். கோவிலில் அடைக்கப்பட்டிருந்த பெண்ணின் கணவர் கோவிலின் பூட்டை உடைக்க அனுமதிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் காவல்துறையுடன் நீதி கோரினார். இந்த வழக்கு கோட்வாலி ஜஹாங்கீராபாத்தைச் சேர்ந்த முஹல்லா ரோஹங்கிரானைச் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. ஜாதி வெறி எந்த அளவு தலை தூக்கியிருக்கு பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து அந்த கோயிலுக்கு போகக்கூடாதான், ஆனால் ஒரே ஹிந்து மதம்னு மட்டும் சொல்லிக்குவாங்க. முஸ்லீம்களை தாக்கிறதுக்கு, பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் இவர்களை கூப்பிட்டுக்குவாங்க. ஆனால் தன்னுடைய மதத்தில் இருக்கக்கூடிய கடவுளை கும்பிட்றதுக்கு இவங்க போனாக்க அவர்கள் வந்து அனுமதிக்கிறதில்ல. நீ வந்து தலித்து, நீ ச சமாரு அப்படின்னு சொல்லிட்டு இழிவுபடுத்தி அவர்களை கோவிலுக்குள்ளே ந உள்ளே உள்ளே நுழைய விடுறதில்ல. அப்படியே மீறி அவங்க பக்தியில் போனால் கூட கவனிச்சிங்களா, அந்த கோவிலே இடு இழுத்து பூட்டி, ஏன்னா தீட்டுப்பட்டுருஞ்சான், உடனே பூட்டு போட்டாச்சு, ஜெயில் மாதிரி, நீ எப்படி நீ உள்ளே வரலாம். இந்த லட்சணத்தில் தான் இவர்கள் வந்து ஹிந்து ராஷ்டிரம் அமைக்க போகிறாங்க. இப்போ இந்த இந்து ராஷ்டிரம் அமைஞ்சாக்க இதனால் யாருக்கு லாபங்க? மூணு சதவீதம் நாலு சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு ஆதாயம். அதே அந்த வர்ணாசிரம கொள்கை ஃபாலோ பண்ணப்படும். இதனால் பாதிக்கப்படுறது யார்? ஏழை இந்து பிற்படுத்த தலி பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள்.
पूजा करने तारा बंद करके चली गई।
அங்கே பாருங்கள், அந்த ஆள் போய் உடைக்கிறாப்புல, அந்த பொண்ணோட கணவர் போய் உடைக்கிறாரு. அந்த பக்கத்து வீட்டு அங்கேருந்து வந்து மேல் ஜாதி, அந்த பொண்ணு மேல் ஜாதியான், என்ன என்னத்தை மேல் ஜாதின்னு தெரியல. அவங்க வந்து அங்கே வந்து நீ எப்படி உடைக்கலாம், இது வந்து பஞ்சாயத்து கூட்டி தான் உடைக்கணும், நீ எப்படி உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து தடுக்கிறதா பார்க்குறோம்.
इन्होंने ताला लगा दिया, ये पूजा करने आई, ये ताले में अंदर ही बंद कर दी मंदिर में। और ये ताला तोड़ने आया, ताला न तोड़ने दे रहे और ना ताला खोल रहे।
இது எவ்வளோ பெரிய அவமானம்! உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையாவது இப்படி நடக்குமா? நீனும் ஹிந்து, அவங்களும் ஹிந்து. அந்த க கணவனுடைய நிலைமையை பாருங்கள். அந்த கணவனுடைய சொந்தக்காரங்க எல்லாம் வந்து நிற்கிறாங்க. அவன் பையன், அவன் அவனுடைய மனசில் எவ்வளோ ஒரு ஒரு வேகம் வரும், ஒரு வெறி வரும். இந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு மனித ம மிருகங்களை விட கேவலமாக நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன், அதனால தான் மதம் மாற்றம் நடக்குது. மதம் மாற்றம் வந்து இந்த வேறு யாரும் போய் முஸ்லீம்கள் போய் அங்கே போய் பிரச்சாரம்லாம் பண்ணுறதில்ல. இது மாதிரியான கொடுமைகளை தா தாங்க முடியாமல் தான் சுயமரியாதை உள்ளவங்க எல்லாரும் இந்து மதத்தை நோக்கி விட்டுட்டு இஸ்லாத்தை நோக்கி ஓடி வராங்க. காரணம் வந்து இந்து மதத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் முஸ்லீம்களை டார்கெட் பண்ணுறதுனால எதுவும் நடக்க போதா? இந்து ராஷ்டிரா வந்தால் ஏழை இந்துக்களுக்கு தான் கேடு. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
அமெரிக்க ஐபி ஐரோப்பிய நாடுகளில் வந்து தற்போது என்ன பண்ணுறாங்கனாக்க, சர்ச்சுகளில் வந்து அதிகமான கிறிஸ்துவர்கள் வந்து முஸ்லீம்களை கூப்பிட்டு வந்து அந்த அதானை பாங்கு சொல்லக்கூடியதை சொல்ல சொல்லி கேட்டு இன்புறுறாங்க. அது பல சர்ச்சுகளில் நடக்குது. அதுதான் நம்ம இப்போ இங்கே பார்க்குறோம். இங்கிலாந்தில் ஒரு சர்ச்சில் முஸ்லீம் கூப்பிட்டு வச்சு உங்களுடைய ஐந்து வேளை நீங்கள் பா பாங்கு சொல்கிறீங்கள்ல, அதை இங்கே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் உட்காந்து பொறுமையாக கேட்குறாங்க. அதோடைய அர்த்தம் என்னங்கிறத விளங்குறாங்க. பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மக்களுக்கு இறைவன் நேர் வழியை காட்டட்டும், நம்ம பிரார்த்திப்போம்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. هيا على الصلاة.
சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா? அகமதாபாத்தின் ஹட்கேஸ்வர் பகுதியில் கடைகள் மற்றும் வீடுகளுக்கு வெளியே சட்டவிரோதமாக செய்யப்பட்ட ஆக்கிரமிப்புகளால் போக்குவரத்து சிக்னல்கள் மோசமடைந்து வந்தன. இதன் காரணமாக சாலையை விரிவுபடுத்துவதற்காக நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. தொண்ணூற்றி ஆறு சட்டவிரோத கட்டுமானங்களை புல்டோசர்களால் மூடியது. உத்தரப்பிரதேசத்தில் பாபாவின் புல்டோசர் என்று அழைக்கப்படுவது போல குஜராத்தில் இது தாதாவின் புல்டோசர் என்று அழைக்கப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ளலாம். ஒரு அரசானது மக்கள் நலனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பில்டிங்கை கட்டியிருப்பாங்க, கடைகளை கட்டியிருப்பாங்க. நாற்பது ஐம்பது வருஷம் நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாமல் அவர்களை வந்து அதுலேயே இருந்து அவர்கள் பழக்கப்பட்டு போன ஒரு இடத்த திடீர்னு நான் வந்து விரிவாக்கம் பண்ணுறேன், அதானி அம்பானி கிட்ட வந்து நான் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்க போகிறேன், அவர்கள் வ அதாவது அவர்களுடைய வாகனங்கள்லாம் வர்றதுக்கு இடைஞ்சலாக இருக்குங்கிறது ஒரே காரணத்தினால இங்கே பாருங்கள், வரிசையாக வண்டி வந்து நிற்கிது, டஜன் கணக்கில் வண்டி. அந்த க பில்டிங்லாம் பாருங்கள், எவ்வளோ க அவனா கஷ்டப்பட்டு அதை கட்டியிருப்பான். அப்போ ஏற்கனவே அனுமதி கொடுத்த அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறது, ஏன் அனுமதி கொடுத்தாங்க? அப்போ எல்லாம் கையூட்டு வாங்கிட்டு தானே செஞ்சுருக்கிறாங்க. அதாவது சைனாவில் கூட நம்ம ஒரு அதாவது ஒரு காணொலியை பார்த்தோம். அங்கே எப்படின்னாக்க இதே மாதிரி டெவலப் பண்ணுறதுக்காக எல்லா வீடுகளுக்கும் அதாவது நஷ்ட ஈடு கொடுத்து அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணது சீன அரசாங்கம். ஒரே ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணுறாரு, நான் என்னுடைய பூர்வீக வீடு, நான் இதை வந்து நான் காலி பண்ண மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த சீன அரசாங்கம் அந்த வீட்டை மட்டும் விட்டுட்டு அவருக்கு வழிகளெல்லாம் எல்லாம் விட்டு, கார் பார்க்கிங்லாம் வழியெல்லாம் விட்டுட்டு ஓவர்ஃப்ளை மேலே வந்து அந்த அந்த இடத்துலேருந்து அந்த பாலத்தை மேலே தூக்கிட்டாங்க. மேலே தூக்கி அந்த வீட்டுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஆக்குறாங்க. ஆக மக்கள் அவன் அவன் வந்து அந்த நாட்டுக்கு எவ்வளோ விசுவாசமாக இருப்பான். இப்போ எல்லாம் வந்து ஹிந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருடைய கடைகளும் போச்சு. இப்போ இப்போ இதனால் வந்து பாதிக்கப்படுறது யார்? இப்போ அதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு இவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒரு பைசா கூட கவர்மெண்ட். ஏன்னா ஏற்கனவே பஞ்ச பராதிகளாக இருக்கிறோம் நாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும் கையில் காசு இல்லை. எல்லாம் வந்து முதலாளிகள் அதானி அம்பானி கையில் தான் இருக்குது ஒழிஞ்சு சாமானியன்ட்டு கிடையாது. அப்படிப்பட்ட இந்த நிலைமையில் ஒரு அரசு வந்து ஏழைகளுக்கு வந்து உதவணும், இப்படி உபத்திரம் பண்ணக்கூடாது. அவர்களுடைய வைத்தறிச்சல் இன்றைக்கி உங்களுக்கு அதிகாரம் இருக்குங்கிறதால செய்யலாம், பின்னாடி உங்களுடைய குடும்பத்தை எல்லாம் பாதிக்கும். அது கண்டிப்பாக அது வந்து அவ்வளோ ஈஸியாக அது விட்டு போக போகிறது இல்லை. அதனால் நாம் பார்க்குறோம், ஊபிலையும் இதே மாதிரி ந நடக்குது, குஜராத்லேயும் நடக்குது. இறைவன் தான் இது இவர்களுக்கெல்லாம் நேர்வழியை காட்டணும்.